மத்திய அரசின் வேளாண் சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் அதிமுக அரசை கண்டித்தும் திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் 5 இடங்களில் திமுக கூட்டணி கட்சியினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தலைமை வகித்தார். திமுக கூட்டணி கட்சியினர் பச்சை துண்டு அணிந்தபடி சமூக இடைவெளியுடன் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக், முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி மற்றும் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அத்தனை நிலங்களையும் அடிமாட்டு விலைகளுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு விற்றுவிட்டு வேலை செய்ய போகிறார்கள். நான் விவசாயி என்று தன்மானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்களுக்கு கார்ப்பரேட்டுகளுக்கு கார்ப்பரேட் எல்லாம் ஒப்பந்தம் போட்டுக்குவான். அதுல ஒரு கிளாஸ் போட்டிருக்கிறான். பார்க்கறதுக்கு இவங்க பிஜேபி அதிமுகவும் அந்த சட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு லாபம் வரும்னு சொல்றாங்க. என்ன ஆகும் தெரியுமா? அதுல ஒரு கிளாஸ் போட்டிருக்கிறான். என்ன போட்டிருக்கிறான்? பொருளை தரத்தை ஆய்வு பண்றதுக்கு மூன்றாவது ஒரு பார்ட்டி வருவான். அவன் கான்ட்ராக்ட்ல போட்டுருவான். ஒரு தக்காளியா, ஒரு தக்காளினா இவ்வளவுதான் டயா இருக்கணும், அப்படி ஒரு அளவு வச்சுக்குவான் ரவுண்டு. அந்த ரவுண்டுக்குள்ள போற தக்காளி மட்டும் தான் வாங்குவான். ஏன்னா நுகர்வோருக்கு அதிகமான விலைக்கு விற்க போறான். அப்ப அதை மட்டும் வாங்கிக்குவான். மீதியை எங்க கொண்டே கொட்டுவான் விவசாயி? அதையெல்லாம் புரியாம இவங்களுக்கு ஆதரவு ஆதரவுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இன்னைக்கு மாநில அரசு எதை மத்திய அரசு கொண்டு வந்தாலும் நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களே, இந்த விவசாயிகள் சட்டத்துக்கு முதலமைச்சர் தொடர்ந்து இது விவசாயிகளுக்கு லாபம் லாபம்னு சொல்றீங்களே, என்னையா லாபம் சொல்லுங்க? என்ன லாபம் எங்கேயாவது சொல்லியிருக்காரா? இந்த சட்டம் அமல்படுத்தல இப்படி ஆகுன்னு விளக்கம் எங்கேயாவது சொல்லியிருக்காரா? யாராவது அதிகாரிகள் சொல்லியிருக்காங்களா? அதிகாரிகள் விட்டு பேச வைக்கிறாங்கல்ல, யாராவது சொல்லியிருக்காங்களா? இது இப்படி லாபம் அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? அத்தனையும் பொய். எதை சொன்னாலும் ஆதரிப்போம் அப்படின்னு சொன்னா என்ன உள்நோக்கம்ங்கிறத நம்முடைய அண்ணன் பொங்கலூர் அவர்கள் அதை விவரித்து விட்டார்.